இணைந்து கொண்டிருக்கின்றோம் நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் அடுத்த பகுதியாக எங்களுடைய பத்திரிகைகளின் ஒரு பார்வை. யாழ் பிராந்தியத்தில் இருந்து வெளியாகி இருக்கக்கூடிய ஈழநாடு, வலம்புரி, உதயன், தினக்குரல் ஆகிய நான்கு பத்திரிகைகள் எங்களுடைய கைகளிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அப்பத்திரிகைகளில் இருந்து வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் தொகுப்புகள் அல்லது புனல் செய்திகளின் சாராம்சங்களில் சிலவற்றை நாங்கள் இப்பகுதியினூடாக பார்க்க போகின்றோம். முதலில் ஈழநாடு பத்திரிகையில் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சம் அல்லது புனல் சுருக்கங்களை பார்க்கலாம். மாகாண சபைகள் தேர்தல் பாராளுமன்ற விசேட குழுவை நியமிக்கும் பிரேரணை இன்று. அந்த செய்தியினுடைய விரிவை நாங்கள் பார்க்கலாம். மாகாண சபைகள் தேர்தல் எந்த தேர்தல் முறைமையின் கீழ் நடத்தப்பட வேண்டும் என்பதனை ஆராய்ந்து அறிக்கையிடவும், அது தொடர்பான முன்மொழிவுகள் விதப்புரைவுகளை சமர்ப்பிக்கவும் நாடாளுமன்ற விசேட குழு ஒன்றை நியமிப்பதற்கான பிரேரணையை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன இன்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ளார் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் நாங்கள் பார்த்தோமானால் ஜான்ஸ்டனுக்கும் மகனுக்கும் வரும் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியல் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. சதோச நிறுவனத்தின் வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவையும் அவரது இளைய மகனையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இது ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம், ரிஷாத் பதியுதீன் எம்பி இளஞ்ச விசாரணை குழுவில் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தாலேயே நாட்டின் தலைவிதியை மாற்றலாம், நாமல் ராஜபக்ச சொல்கிறார் என்கின்ற ஒரு செய்தியும், ஹெரோயினுடன் இருவர் கைது, ஹெரோயின் போதைப் பொருளுடன் கொழும்பு துறையில் இளைஞர்கள் இருவர் நேற்று கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து நான்கு கிராம் தொண்ணூறு மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர் என்கின்றவாறாக ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்த்தோமானால் தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடியவர்களுக்கு பிணை, பிப்ரவரி இருபத்தி ஆறிற்கு வழக்கு ஒத்திவைப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடியவர்களை சொந்த பிணையில் செல்ல அனுமதித்த நீதமன் நீதிமன்றம் இது தொடர்பான வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு அழைக்க உத்தரவிட்டுள்ளது. தையிட்டி திசவிகாரைக்கு எதிரான போ எதிராக போராடிய போது கைது செய்யப்பட்ட வேலன் சுவாமி, வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தீன நுரோஷ் உள்ளிட்ட ஐவருக்கு எதிரான வழக்கு நேற்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. வழக்கில் சந்தேக நபர்களாக பெயர் குறிப்பிடப்பட்டவர்கள் நேற்றைய தினம் மன்றில் முற்பட்டனர்கள்.
அவர்களின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், மூத்த சட்டத்தரணிகளான என் ஸ்ரீகாந்தா, குணகுருபரன் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழு முன்னிலையாகி சமர்ப்பணங்களை முன்வைத்தனர். இதைத் தொடர்ந்து ஐவரையும் சொந்த பிணையில் செல்வதற்கு நீதிமன்ற அனுமதி அளித்தது. அத்துடன் வழக்கையும் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதிக்கு அழைக்கவும் உத்தரவிட்டுள்ளது என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். வடகிழக்கில் நாளை முதல் கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்பு. மத்திய மாகாணத்தின் மண் சரிவுகள் ஏற்படலாம். மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்கவும் பிரதீப் ராஜா எச்சரிக்கை என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நெடுந்தீவில் பாம்பு தீண்டிய பெண் ஹெலி மூலம் அழைத்து வரப்பட்டார் என்கின்ற ஒரு செய்தியும், சகல மாகாண சபைகளிலும் முறையற்ற நிதி பயன்பாடு கணக்காய்வு பணிமனை சுட்டிக்காட்டு என்கின்ற ஒரு செய்தியும், எரிபொருள் விலையில் மாற்றம் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொன்னூற்றி இரண்டு ஆக்டேன் பெட்ரோல் தவிர்த்த ஏனைய எரிபொருட்களின் விலைகள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அதிகரித்துள்ளது. இந்த விலை திருத்தம் நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஐந்து ஆக்டேன் பெட்ரோல் லீட்டருக்கு ஐந்து ரூபாவால் அதிகரித்து முன்னூற்று நாற்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஆக்டோ டீசல் இரண்டு ரூபாய் அதிகரித்து லீட்டர் இருநூற்றி எழுபத்தொன்பது ரூபாயாகவும், சூப்பர் டீசல் ஐந்து ரூபாவாக அதிகரித்து முன்னூற்றி இருபத்தி மூன்று ரூபாவாகவும், மண்ணெண்ணெய் இரண்டு ரூபாய் அதிகரித்து நூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படும் என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இது ஈழநாட்டு பத்திரிகையில் இன்றைய நாளில் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ந்தும் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மாணவருக்கு கற்றல் கையேடுகளுடன் வெண்கரம் குழு மலையகம் பயணம் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ரஷ்ய சுற்றுலா பயணிகளை வடக்கிற்கு வர ஊக்குவியுங்கள், அந்நாட்டு தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் கோரிக்கை என்கின்ற ஒரு செய்தியும், முல்லைத்தீவு சிறுமி மரணம் நிபுணர் குழுவினரின் விசாரணை இடைக்கால அறிக்கை சமர்ப்பிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், தற்காலிக பதவிகளை வைத்திருப்போர் Tamil அரசு கட்சி மீது சேறு பூசுகின்றனர் சிவமோகன் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கரவெட்டி பிரதேச செயலகத்திற்கு உதவி பிரதேச செயலாளர் நியமனம். வெவெண்டன் Tamil மகா வித்தியாலயத்தை தற்காலிக இடத்திற்கு மாற்ற தீர்மானம் என்கின்ற ஒரு செய்தி. SriLanka சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளராக சம்பத், டிராக்டரிலிருந்து தவறி விழுந்தவர் உயிரிழந்தார் என்கின்ற செய்தி. Ilankai மருத்துவர் சங்கத்தின் புதிய தலைவராக மனில்க தெரிவு. பச்சிலைப்பள்ளியில் பாரம்பரிய உணவகத்திற்கு அடிக்கல் நாட்டல், உயர்தர மாணவர்களுக்கான கருத்தரங்குக்கு தடை என்கின்ற ஒரு செய்தியுமே இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்க்கலாம். வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய காணியை விடுவிக்க கோரிக்கை, ஆளுநருக்கு சத்தியலிங்கம் எம்பி கடிதம் என்கின்ற ஒரு செய்தி. மதுபோதையில் பேருந்தை செலுத்திச் சென்ற ஈபோச சாரதி அல்லைப்பிட்டியில் கைது. எச்சரிக்கையை மீறி அதாவது எச்சரிக்கையை மீறி தாளியடி கடலுக்குள் இறங்கும் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் என்கின்ற ஒரு செய்தியும், முல்லைத்தீவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்கின்றவாறாக ஒரு செய்தியும் பிரசுரமாயிருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். வெளிநாட்டு பணவனுப்பல் மூலம் எழுநூறு கோடி டாலர்கள் வருமானம், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு.
வெளிநாட்டு பணவெலுப்பல்கள் மூலம் எழுநூறு கோடி அமெரிக்க டாலருக்கும் அதிக வருமானமும் சுற்றுலாத்துறை மூலம் முன்னூற்றி இருபது கோடி டாலருக்கு அதிகமான வருமானமும் ஈட்டப்பட்டுள்ளது என்று வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் குற்றங்கள் ஐநூறு போலீசார் மீது நடவடிக்கை போலீஸ் மாதிபர் தெரிவிப்பு. வெட்டுக்காயங்களுடன் ஆணின் சடலம் மீட்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. வெட்டுக்காயங்களுடன் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காலி கரந்தனிய போலீசார் தெரிவித்தனர். நேற்று திங்கட்கிழமை காலை இந்த சடலம் மீட்கப்பட்டது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் கரந்தனிய கிரிபத்திய பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதுடையவர். இவர் நேற்று முன்தினம் இரவு அல்லது இன்று காலை கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் தெரிவிக்கின்றனர் என்கின்றவராக அந்த செய்தி காணப்படுகின்றது. குற்றச் செயல்களுடன் தொடர்பு இருபத்தி ரெண்டு பேர் போலீசாரிடம் சிக்கினர். பாதாள குழுக்களை ஒழிக்க பல்வேறு வேலை திட்டங்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. பாதாள உலக கும்பலை சேர்ந்த சொத்தியுபாலியின் மகள் உட்பட இரண்டு பெண்கள் போலீசாரால் கைது. வனவள திணைக்களம் கையகப்படுத்திய காணிகளை மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை. படகு எடுக்கச் சென்றவரை இழுத்துச் சென்ற முதலை என்கின்ற ஒரு செய்தியும், கல்வி சீர்திருத்த விடயத்தில் அரசாங்கம் சர்ச்சைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும். ஏழாயிரம் பாதுகாப்பற்ற சிறுவர்கள் கிழக்கில் இதுவரை அடையாளம் பிரதி போலீஸ் மாதிபர். மின்னஞ்சல் மூலம் ரூபாய் மூன்று கோடி மோசடி விசாரித்து அறிக்கையிட நீதிமன்றம் உத்தரவு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. நாங்கள் இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். நாட்டின் தற்போதைய நிலைமை மிக பயங்கரமாக தோன்றுகின்றது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவிப்பு. நாட்டின் தற்போதைய நிலைமை மிகவும் பயங்கரமாக தோன்றுகின்றது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மாணவர்களுக்கு இணையம் குறித்து வழிகாட்ட டிஜிட்டல் செயலணி பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், இ பி எஃப் முறையாக செலுத்தாத நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை, டித்வா சூறாவளி பாதுகாப்பு நன்கொடையாக இதுவரை ரூபாய் எண்ணாயிரத்து ஐநூறு கோடி கிடைத்தது என்கின்ற ஒரு செய்தியும், டித்வா சூறாவளி பாதிப்பு பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கான இரண்டாம் கட்ட பதிவுகள் ஆரம்பம், பௌத்த மதத்திற்கே முன்னுரிமை, திசவிகாரையை அகற்ற முடியாது பொதுஜன பெரமுன கட்சி என்கின்ற ஒரு செய்தியும், India வுடன் திருட்டு ஒப்பந்தம் Ilankai க்கு பாரிய ஆபத்தாக முன்னாள் அமைச்சர் ராஜித எச்சரிக்கை. தேங்காய் எண்ணெய் விலை அதிகரித்தது. சந்தையில் கடந்த இரண்டு வாரங்களில் தேங்காய் எண்ணெயின் விலை சுமார் நூறு ரூபாவால் அதிகரித்துள்ளதாக தேசிய நுகர்வோர் முன்னணி தெரிவித்துள்ளது. இதே நேரம் மரக்கறி எண்ணெயின் விலையும் அதிகரித்துள்ளதாக அதன் தலைவர் அசேல சம்பத் மேலும் தெரிவித்துள்ளார் என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இது இன்றைய நாளில் ஈழநாடு பத்திரிகையில் வெளியாகிருக்கக்கூடிய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ந்தும் நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளின் சாராம்சத்தை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, Ilankai முழுவதையும் கட்டுப்படுத்தும் அளவுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் பலமானவர்களாக இருந்தனர், இணையத்துக்கான சபையில் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. Ilankai முழுவதையும் கட்டுப்படுத்தும் அளவுக்கு ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் பலம் படைத்தவர்களாக இருந்தனர் என முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து Ilankai இராணுவத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து காப்பாற்றி கொண்டு வருவதற்கு India விடம் கப்பல் தருமாறு கேட்டிருந்தார். ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அப்படி ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தனர். Ilankai முழுவதும் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் அன்று காணப்பட்டது. ஆனால் இன்று சிலர் அதை மறந்துவிட்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் ஆனையிறவை கைப்பற்றி கொழும்பில் குண்டுகளை வெடி வெடிக்க வைத்துக் கொண்டு Ilankai முழுவதையும் கைப்பற்றும் இறுதிக்கட்டம் வரை வந்தனர். இரண்டாயிரமாம் ஆண்டும் சர்வதேச ஊடகங்கள் Ilangai க்கு வந்தது. ஏனென்றால் புதிய நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மலரும் புதிய தேசம், அதாவது தமிழீழம் தொடர்பான செய்திகளை சேகரிப்பதற்காக. அவ்வாறான நிலையில் முன்னாள் ஜனாதிபதியும் சந்திரிகா குமாரதுங்க Ilankai இராணுவத்தையும் யாழ்ப்பாணத்திலிருந்து காப்பாற்றிக் கொண்டு வரும் அளவிற்கு India விடம் கப்பல் கேட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை அரசியல் ரீதியாக தோற்கடிக்க சந்திரிகா பல வியூகங்களை வகுத்தார். அரசியல் பரவலாக்கல் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அதிகாரத்தை வழங்கி சர்வதேச ரீதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை முடக்குவதற்கான திட்டத்தை சந்திரிகா முன்னெடுத்தார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளின் தொடரான யுத்த வெற்றியில் அவை தோற்கடிக்கப்பட்டது என குறிப்பிட்டிருக்கிறார் என்று அந்த பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வடக்கு நாரிமலை ஆலய நிலம் பாதையை விடுவிக்குக வடக்கு ஆளுநருக்கு கடிதம் என்ற செய்தி. ஜோன்சன் பெர்னாண்டோ கைது. முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக எரிபொருள் விலைகளில் மாற்றம் என்ற செய்தியும், கொழும்புத்துறையில் ஹெரோயினுடன் இரு இளைஞர்கள் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல வடக்கில் ரஷ்ய முதலீட்டாளர்களுக்கு முதலீடு செய்ய ஊக்குவிக்க வேண்டும், ரஷ்ய தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் கோரிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. நெடுந்தீவில் பாம்பு கடிக்கிலக்கான பெண் உலங்கு வானூர்தி மூலம் யாழ் போதனாவில் அனுமதி. நெடுந்தீவு பிரதேசத்தில் பாம்பு கடிக்குள்ளான ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக உலங்கு வானூர்தி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டார். நெடுந்தீவு எட்டாம் வட்டாரத்தை சேர்ந்த அருள்ஞானசீலன் மேரி லூட்ஸ் என்பவரை பாம்பு கடிக்கு இலக்காகி உலங்கு வானூர்தி மூலம் யாழுக்கு அழைத்து வரப்பட்டார். நாட்டில் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையால் உண்டான கடல் கொந்தளிப்பு காரணமாக நெடுந்தீவு குறிகட்டுவானிடையான கடல்வழி போக்குவரத்து நேற்று மாலை நேரை சேவை முற்றாக தடைப்பட்டது. இந்த நிலையில் கடல்வழி ஆம்புலன்ஸ் விரைவு படகும் பயணிக்க முடியாத நிலையில் மேற்படி ஒழுங்கு மேற்கொள்ளப்பட்டது. நோயாளரை விரைந்து அனுப்பி வைப்பதில் நெடுந்தீவு வைத்தியசாலை நிர்வாகம் முன்னெடுத்த ஏற்பாடுகளில் நெடுந்தீவு பிரதேச செயலர் மற்றும் உதவி பிரதேச செயலர் ஆகியோர் இணைந்திருந்தார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இன்று நள்ளிரவு முதல் உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளுக்கு தடை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சைகள் இன்னும் நடாத்தப்படாத பாடங்களுக்கும் மேலதிக வகுப்புகள் நடாத்துவதற்கு இன்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் பரீட்சைகள் நிறைவடையும் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி வலம்புரியுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளுடைய உட்பக்க செய்திகளுக்குள் Ilangai யில் பௌத்தத்திற்கே முன்னுரிமை, திஸ்ஸ விகாரையை இடித்தளிக்க இடமளியும் மொட்டு திட்டவட்டம். யாழ் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்ற ஒருபோதும் இடமளியோம் என SriLanka பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான ஜானக வக்கும்புர தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி மாணவர்களின் இணைய பயன்பாடு கட்டுப்படுத்த டிஜிட்டல் செயலணி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய மட்ட சதுரங்க போட்டியில் கொக்குவில் மாணவி முதலிடம். இளையோருக்கான தேசிய மட்ட சதுரங்க போட்டியில் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவி அக்ஷரா சனோயன் முதலிடத்தை பெற்றிருக்கிறார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி அவருக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். நல்லூர் ரோட்டரி கழகத்தால் பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும் நாட்டின் தலையெழுத்தை மாற்ற எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு அவசியம், அழைப்பு விடுக்கிறார் நாமல் ராயபக்ச என்ற செய்தியும், தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக திஸ்ஸவிகாரையை வைத்து அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம், விரைவில் தீர்வு என்கிறார் நீதி அமைச்சர். தையிட்டியை வைத்து அரசியல் ஆதாயம் தேடும் நோக்கம் நமக்கு கிடையாது. Tamil அரசியல் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினருக்கும் இந்த விவகாரத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பதை நிறுத்த வேண்டும். தையிட்டி திஸ்ஸவிகாரை மற்றும் அங்குள்ள மக்களின் காணிகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். வலம்புரியினுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கு அமெரிக்காவுக்கு எந்த உரிமையும் கிடையாது, ட்ரம்பிற்கு டென்மார்க் பிரதமர் பதிலடி. கிரீன்லாந்தை கைப்பற்றுவது தொடர்பான அச்சுறுத்தலை நிறுத்துங்கள் என டென்மார்க் பிரதமர் டொனால்டு ட்ரம்பிடம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தியும், நைஜீரியாவில் படகு கவிழ்ந்த விபத்து, இருபத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு, பதினான்கு பேர் மாயம், தேடுதல் பணிகள் தீவிரம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெனிசுலா நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கப்பட வேண்டும், பாப்பரசர் பதினான்காம் லியோ தெரிவிப்பு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கரவெட்டி பிரதேச செயலகத்திற்கு புதிய உதவி பிரதேச செயலாளர். கரவெட்டி பிரதேச செயலகத்திற்கு புதிய உதவி பிரதேச செயலாளராக செல்வரட்னம் சாருதர்சன் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக பழைய ஆசிரியர்களும் புதிய கல்வி சீர்திருத்தமும். கல்விக் கொள்கை தொடர்பில் காலத்துக்கு காலம் மாற்றங்களை ஏற்படுத்துவது நல்லதாயினும் ஆட்சி மாற்றம் காரணமாக கல்வி சீர்திருத்தம் ஏற்படுவது என்பது அவ்வளவு ஆரோக்கியமானதல்ல. எது எவ்வாறாயினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் புதிய கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதன் பிரகாரம் புதிய பாடத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் நடைமுறைக்கு வரும் என பிரதமரும் கல்வி அமைச்சரும் ஆகிய ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். நல்லது, இங்குதான் ஒரு விடயத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது கல்வி சீர்திருத்தம் என்பது தனித்த பாடத்திட்டங்களை மாற்றி அமைப்பது மட்டுமல்ல, மாறாக வகுப்பறைகளில் கற்றல் உபகரணங்களின் பயன்பாடுகள், வகுப்பறை முகாமைத்துவம், பாடசாலையின் ஏனைய வளங்கள், அவற்றுக்கான ஒதுக்கீடுகள் என பல்வேறு விடயங்கள் அதற்குள் உள்ளடங்கி போயிருக்கின்றன. பொதுவில் பாடசாலை கல்விக்காக முன்பு ஒதுக்கப்பட்ட வளங்களை விட தற்போது பாடசாலைக்கான வள ஒதுக்கீடுகள் திருப்தியாக உள்ளது என்பதை கூற முடியாது கூற முடியும். ஆம், முன்பு கற்றல் செயற்பாட்டுக்கு தேவையான வெண்கட்டியை பெற்றுக்கொள்வதில் கூட அன்றைய அதிபர்கள் கடும் இடர்பாடுகளை எதிர்கொண்டார்கள். எனினும் அன்றைய கல்வித்தரம் மிக உயர்ந்ததாகவும் பண்புத்தர விருத்தி கொண்டதாகவும் இருந்தது. ஆனால் தற்போது ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் ஒதுக்கப்படுகின்ற தர உள்ளீட்டுக்கான நிதி என்பது ஒரு பாடசாலை தனது அடிப்படை தேவைகளையும் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு போதுமானதாக உள்ளது. தவிர இதற்கும் அப்பால் பாடசாலை மாணவர்களுக்கான இலவச உணவு என்பது மாணவர்களை பசியுடன் கல்வி கற்கின்ற அவலத்தை அடியோடு இல்லாது செய்திருக்கிறது. இந்த நிலையில் சமகாலத்தில் பாடசாலை கல்வி என்பது திருப்திகரமானதாக ஆற்றப்பட வேண்டும்.
இருந்தும் இப்போது பாடசாலைகளை விட தனியார் கல்வி நிறுவனங்கள் மீதே மாணவர்களும் பெற்றோர்களும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார். மேலும் Ilankai யின் வரவு செலவு திட்டத்தில் இலவச கல்வி, இலவச பாடநூல், இலவச சீருடை, இலவச உணவு என்பவற்றுக்கான நிதி ஒதுக்கீடு மிக கணிசமாக இருந்தும் பாடசாலை கல்வி தனது இலக்கை அடைய தவறியுள்ளது என்பது குறித்து உரிய ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும். அதாவது பாடசாலை கல்விக்கு அப்பால் தனியார் கல்வி நிறுவனங்களை நாட வேண்டிய தேவை என்ன என்ற கேள்வி எழுகிறது. இங்குதான் கல்வி சீர்திருத்தங்கள் தேவையா என்பது அந்த கேள்விக்கான பதிலாக இருந்தாலும் ஆசிரியர்களே கல்வியை போதிப்பவர்கள் என்பதால் ஆசிரியர்களின் அறிவு, திறன், மனப்பாங்கில் நேரிய மாற்றங்கள் ஏற்படுவது மிகவும் கட்டாயமாகிறது. ஆசிரியர்களின் மனப்பாங்கில் ஏற்படுகின்ற நேர்கணிய மாற்றங்களையும் கல்வி சீர்திருத்தத்தின் நோக்கத்தை எட்டுவதற்கு மிகவும் அவசியமானது என்ற உண்மை உணரப்பட வேண்டும் என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் இந்திய இழுவை படகுகளின் அடாவடியில் மீனவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறி, ரவிகரன் எம்பியை சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும், சிறுமி டினோயா விவகாரம் மூன்று முக்கிய பரிந்துரைகளுடன் இடைக்கால அறிக்கை சமர்ப்பிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
பார்க்கலாம். இன்றைய நாளில் உதயன் பத்திரிகையில் இருந்து வெளியாகியிருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை நாங்கள் முதலில் தலைப்புச் செய்தி, பிரதான தலைப்புச் செய்தியானது மதுரோவிற்கு நடந்ததை அனுரவுக்கும் நடக்கும், நாமல் ராஜபக்ச மிரட்டல் என்கின்ற ஒரு செய்தி, அதை நாங்கள் பார்க்கலாம். வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவிற்கும் நடந்ததே ஜனாதிபதி அனுரவிற்கும் நடக்கும் என்று SriLanka நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மிரட்டியுள்ளார் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பெட்ரோல் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிப்பு என்கின்ற செய்தி இது ஏற்கனவே பார்த்தது. அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பை கண்டிக்காமை வெட்கக்கேடு, முன்னிலை சோசலிச கட்சி அரசுக்கு கடும் கண்டனம் என்கின்ற செய்தியும், ஐந்து வருடங்களுக்குள் சுக்கா கட்டமைக்கப்படும் சாமர சம்பத் எம்பி தெரிவிப்பு. முதல் ஐந்து நாட்களில் எழுநூற்று தொன்னூற்றி மூன்று பேருக்கு டெங்கு, அரசை அசைப்பதற்கு எதிரணியால் முடியாது சுரவீர் எம்பி தெரிவிப்பு. முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டனுக்கு விளக்கமறியல், அனுர அரசுக்கு அடிபணியேன் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் தெரிவிப்பு. திசவிகாருக்கு எதிரான போராட்டம், குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் சொந்த பிணைகளில் விடுவிப்பு, ஹெரோயினுடன் இருவர் கைது. நாட்டின் தென்கிழக்கில் வலுப்பெற்றது தாழமுக்கம், வடமாகாணத்தில் மழை, நெடுந்தீவில் பாம்பு அதாவது பாம்பு தீண்டியவர் ஹெலியில் மீட்பு என்கின்றதாக எனவே பல பார்த்த செய்திகள் முதற் பக்கத்திலே வெளியாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் மிக மோசமான கூறுகள் உள்ளடக்கம், சமூக ஊடக பிரகடனத்திற்காக கூட்டுணைவு சுட்டிக்காட்டு என்கின்ற ஒரு செய்தியும், லாபமடையும் மின்சார சபை மின்கட்டண அதிகரிப்பு ஏன் என்கின்ற ஒரு செய்தியும், ஒரே நாளில் ஏழு விமானங்கள் யாழ் விமான நிலையம் சாதனை, ஐநூறு போலீசார் மீது பாய்ந்தது ஒழுக்காற்று நடவடிக்கை, கைப்பற்றப்பட்ட கஞ்சா பருத்தித்துறையில் அழிப்பு, மதுபோதையில் சாரதியம் இபோச சாரதி கைது, தங்கத்தை கடத்தி வந்த விமான ஊழியர் கைது, இரண்டு கிலோ ஐசுடன் பெண் ஒருவர் கைது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் இங்கே பல ஆக்கங்களும் வெளியாகி இருக்கின்றது, பார்க்கலாம். மாணவர்களுக்கு வழிகாட்ட டிஜிட்டல் செயலணி, தங்கத்தின் விலையில் மாற்றம் என்கின்ற ஒரு செய்தியுமே இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. தவறான செயல்பாடுகளுக்கு அரசாங்கம் இடமளிக்காது அமைச்சர் விஜித உறுதி என்கின்ற செய்தி. டித்வா புயல் பாதிப்பு Ilankai யில் அதாவது இயங்காத நிலையில் நூறு பாடசாலைகள், India வுடனான ஒப்பந்தம் சுகாதாரத்துறைக்கு ஆபத்து. ட்ரம்பை தோற்கடிக்க போராடுவார் வாசுதேவ, பெரும்பான்மை பலம் இருந்தாலும் அரசின் ஆயுள் மக்களது கையில் ராஜித தெரிவிப்பு. டெங்கு நோயாளர்கள் இரண்டு நாட்களில் ஐநூற்றி எண்பத்தொரு பேர் பதிவு. முல்லைத்தீவு சிறுமியின் மரணம், நிபுணர் குழுவால் மூன்று பரிந்துரைகள். திசவிகாரையை ஒப்படைத்தால் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியை வழங்க தயார். கன்னியா வெண்ணூரிட்டில் அகழ்வு, சட்டத்தரணி சுமந்திரன் ஆராய்வு. வெனிசுவேலா மீதான ஆக்கிரமிப்பு, தங்கம் வெள்ளி விலை எகிரும் என்கின்ற ஒரு செய்தி. கடும் கடும் அதாவது கடும் கடற்கொந்தளிப்பால் மூர்க்கம் கடற்கரை சிதைவு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. சாவகச்சேரியில் இருபது மில்லியன் ரூபாய் செலவில் இரு அபிவிருத்தி திட்டங்கள். வடமராட்சியில் சின்ன வெங்காயம் புகையிலை செய்கைகள் ஆரம்பம். வியாபாரிகள் அவதூறு, ரூபாய் இரண்டு கோடி நஷ்ட ஈடு கோரும் பருத்தித்துறை மாநகர நகரசபை செயலாளர் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மாகாண சபை தேர்தலில் அரசாங்கம் விரட்டப்படும் கூறுகிறது பெரமுன என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டின் தலைவரை கடத்துவது சர்வதேச பயங்கரவாதம், கிம் கண்டம் என்கின்ற கண்டனம் என்கின்ற ஒரு செய்தியும், புதிய மோட்டார் சைக்கிள் பயிற்சி மின்கம்பத்துடன் மோதி பலி என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. புதிய மோட்டார் சைக்கிளை வாங்கிய மகிழ்ச்சியில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒருவர் கோர விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அகுங்கல பகுதியில் நேற்று முன்தினம் இரவு நடந்துள்ளது. மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த கம்பம் ஒன்றில் மோதி இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பதினெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்தார் என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நாங்கள் உதயன் பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்காவின் ஆட்சிக்கு வெனிசுவேலாவில் இடமில்லை, டெல்சி ரோட்ரிக்ஸ் அறிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், பருத்தித்துறையில் யோகாசன வகுப்பு வாசிப்பு மாத பரிசில் நிகழ்வுகள் என்கின்ற செய்திகள் தான் இன்றைய நாளில் உதயன் பத்திரிகையில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ந்தும் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிலுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தையிட்டி விகாரை விகாரை விவகாரத்தில் நீதிமன்றம் ஊடாக மனித உரிமை மீறல், மல்லாகம் நீதிமன்றத்தில் அம்பலப்படுத்தப்பட்ட போலீஸ் அராஜகங்கள், போலீசாருக்கு சட்ட ரீதியான சாட்டியடி கொடுத்த சட்டத்தரணிகள் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அரசாங்கம் மாறினாலும் அடக்குமுறை மாறவில்லை, சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா காட்டம் என்ற செய்தியும், சட்டவிரோத கட்டடத்தை அகற்றும் அதிகாரம் பிரதேச சபைக்குரியது, அதற்கமைய தையிட்டி விவகாரம் கையாளப்பட்டது என்ற செய்தி. சட்டவிரோத கட்டடத்தை அகற்றுவது அகற்றச் சொல்லி அறிவித்தல் கொடுக்கிற உரித்து பிரதேச சபைக்கு தான் உள்ளது. ஆகவே வலி வடக்கு பிரதேச சபை தையிட்டி விகாரை விடயத்தில் அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள்.
அடுத்தடுத்த நடவடிக்கைகளை முழுக்க முழுக்க சட்டபூர்வமான செயல்படுத்துவார்கள் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். தையிட்டு விகாரை தொடர்பான போராட்டம் தொடர்பான வழக்கில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவித்தார். தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதாக எடுத்தி எடுத்த தீர்மானத்தை படித்து காட்டினேன். தவிசாளர் சுகீர்தனின் அதிகாரத்தின் கீழ் இது செய்யப்பட வேண்டும். இது சட்டத்தின் பிரகாரம் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் இருபத்தி எட்டு ஏ பிரிவின் கீழே சட்டவிரோதமான கட்டடம் அகற்றப்படுவது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரங்கள் பிரதேச சபைக்கு முறையாக கையளிக்கப்பட்டிருக்கிறது. கையளிக்கப்பட்ட ஆவணத்தையும் அன்றைக்கு சமர்ப்பித்தேன். அதன் பிரகாரம் தான் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆகவே சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுக்கிற போதும் பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தவிசாளருக்கும் பிரதேச சபை செயலாளருக்கும் கடிதம் எழுதி சட்டவிரோத கட்டடம் என பலகை நட்டால் உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என சொல்லியிருக்கிறார். சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த முயன்றால் போலீசார் சட்டவிரோத நடவடிக்கையாக எடுக்கப் போகிறார்கள். காணி உரிமையாளர்கள் தன்னுடைய காணியை திரும்ப திரும்பி தரும்படியாக போலீசிடம் முறைப்பாட்டை தரும் போதும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை. அந்த முறைப்பாட்டையும் நாங்கள் சொல்லியில்லை. இந்த சட்டவிரோத கட்டடத்தை அகற்றுவதும் அகற்ற சொல்லி அறிவித்தல் கொடுக்கிற உரித்து பிரதேச சபைக்கு தான் இருக்கிறது. ஆகவே பிரதேச சபை அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறதும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை முழுக்க முழுக்க சட்டபூர்வமாக செயல்படுத்துவார்கள் என்றும் அந்த செய்தியும் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக வடக்கு மீனவர்களின் வாழ்வை சிதைக்கும் ரோலர்களை கட்டுப்படுத்த தவறினால் போர் வெடிக்கும் கடத்தொழில் அமைச்சரை எச்சரித்தார் ரவிகரன் என்ற செய்தியும், கடல் கொந்தளிப்பால் கப்பல் சேவை இல்லை, நெடுந்தீவு நோயாளி ஹெலியில் யாழ்ப்பாணம் வந்தார் என்ற செய்தியும், தற்காலிக பதவிகளில் இருந்து கட்சிக்கு பூரு சேறு பூசுகிறார்கள் முன்னாள் எம்பி சிவமோகன் தாக்குதல் என்ற செய்தியும், பதிமூன்று போத்தல் சாராயத்துடன் போதையில் சென்றவர் கைது, ஊர்காவத்துறையில் நேற்று சம்பவம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், மாகாண சபை தேர்தலை எந்த முறையில் நடாத்துவது, ஆராயும் குழுவை நியமிக்கும் பிரேரணை சமர்ப்பிப்பு என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகள். பாதாள கும்பல்களின் செயற்பாடுகளை ஒடுக்குவதற்கு தீர்க்கமான நடவடிக்கை அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல். நாட்டின் எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருளின் பிடியிலிருந்து பாதுகாப்பதற்கும் பாதாள உலக கும்பல்களின் செயற்பாடுகளை ஒடுக்குவதற்கும் அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. பாடசாலைகள் ஆரம்பமாகின, தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய கல்வி திட்டம் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கல்வி நடவடிக்கைகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள போதிலும் தரம் ஆறு மாணவர்களுக்கான முறையான கல்வி திட்டம் இன்னும் அறிமுகப்படுத்தப்படவில்லை என அதிபர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நிமுல் முதல் கொடுவ தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. சந்தேக நபரை தேடி போலீசார் வெளியிட்ட ஓவியத்தால் விபரீதம், அவரை ஒத்த வேறு நபர் மீது தாக்குதல் என்ற செய்தியும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மன்னார் பிரதான பாலத்துக்கு அருகில் நிறுவப்பட்டுள்ள ராமர் பாலம் தொடர்பான பெயர் பலகையை அகற்றுமாறும் மன்னார் மறைக்கோட்ட மறைக்கோட்ட முதல்வர் மாநகர சபைக்கு கடிதம். மன்னார் பிரதான பாலத்தின் அருகாமையில் வடமாகாண சுற்றுலா பணியகத்தினால் சமீபத்தில் நிறுவப்பட்டுள்ள ராமர் பாலம் தொடர்பிலான பெயர் பலகையை அகற்றுமாறு கோரி மன்னார் மறைமாவட்ட முதல்வர் கிறிஸ்து நாயகம் அடிகளார் மன்னார் நகர முதல்வருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். மன்னார் நகரத்தின் நுழைவாயிலாக கருதப்படும் பிரதான பாலத்தின் அருகாமையில் இந்து சமய கடவுளர்களின் படங்களை தாங்கிய ராமர் பாலம் தொடர்பிலான பெயர் பலகை நிறுவப்பட்டுள்ளது. இப்பெயர் பலகை மன்னாரில் நீண்ட காலமாக நிலவி வரும் மத நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளதாகவும் மதங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை சீர்குலைத்தும் தேவையற்ற குழப்பங்களையும் முருகல் நிலைகளை உருவாக்கக்கூடியதுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இப்பெயர் பலகை தொடர்பாகவும் பொதுமக்கள் பலர் தங்களது அதிருப்தி மற்றும் எதிர்ப்புகளை நாளாந்தம் தெரிவித்து வருவதாகவும் மன்னாரில் வாழும் அனைத்து மதத்தின் நன்மை கருதியும் இந்த பெயர் பலகையை அந்த இடத்திலிருந்து அகற்றுமாறும் நடவடிக்கை எடுக்கும் கேட்டுக்கொள்வதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. கைதடி வடக்குக்கான பேருந்து சேவை மீளவும் ஆரம்பிக்கப்பட வேண்டும், சாகவச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் வலியுறுத்து என்ற செய்தியோடு வெளிநாட்டு செய்திகளுக்குள் நியூயார்க் சிறையில் வெனிசுலா அதிபர் போதைப் பொருள் கடத்தல் வழக்கு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நாட்டின் தற்போதைய நிலைமை மிகவும் பயங்கரமாக தோன்றுகிறது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவிப்பு. அதேபோல சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளராக சாமர சம்பத் நியமனம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அரசாங்கத்தின் ஒதுக்கீடுகளை பயன்படுத்துவது அரசாங்க அதிகாரிகளின் கடமையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தற்போதுள்ள நிதி வரையறைக்குள் தேசிய முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்துவது அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக உண்மைகள் துலங்கட்டும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல் உள்நாட்டு செய்திகளுக்குள் அத்துமீறும் இந்திய மீனவர்களை இந்திய கடற்படையினர் தடுக்க தவறுவதற்கான காரணம் என்ன? இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை தடுக்க Ilankai அரசாங்கம் மட்டுமே முயற்சிக்கும் நிலையில் இந்திய அரசாங்கம் மீனவர்களின் அத்துமீறல்களை தடுக்க எந்தவொரு முயற்சிகளையும் எடுக்கவில்லை என வடக்கு மாகாண கடற்தொழில் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் தினக்குரலுடைய இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் அஸ்வின் சாதனையை முறியடித்தார் ஸ்டாக் என்ற செய்தியும், யோரூட் அபார சதம், இங்கிலாந்து முன்னூற்றி எண்பத்தி நாலு ஓட்டம் பதிலடி கொடுக்கும் ஆஸ்திரேலியா என்ற செய்தியும், முஸ்தபுர் ரஹ்மான் விடுவிப்பு, பங்களாதேஷில் ஐபிஎல் ஒளிபரப்புவதற்கு தடை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இதுதான் தினக்குரல் நாளுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது.